நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சவுத் மெட்ராஸ் செய்தி சேனல். தாம்பரம் சானிட்டோரியத்தில் உள்ள ஸ்ரீ வக்ரகாளியம்மன் ஆலயத்தில் நவக்கிரக நாயகி நவராத்திரி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் ஸ்ரீ வக்ரகாளியம்மன் ஆலயத்தில் நவக்கிரக நாயகிக்கு நவராத்திரி திருவிழா நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு ஊஞ்சல் சேவை மற்றும் சுமங்கலி பூஜை, கன்னியா பூஜை ஆகியவை நடத்தப்பட்டது. தொடர்ந்து விஜயதசமி முன்னிட்டு புத்திர சந்தானம், கல்வி, திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் சிறப்பாக அமைய சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் மாணவ மாணவிகள், பெண்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கல்வி கற்கும் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ வக்ரகாளியம்மன் ஆலயம் குரு சிவஸ்ரீ கணேசன் செய்திருந்தார்.
யோகா காமிடா. ஏன் வேணாம், கையில வச்சுக்கோ. எடு, இந்த பைய எடு. இந்த ஃப்ராக் எடு. அச்சோ, அப்படியே மேல வச்சுக்கோ. அழகி காணோம் பாரு.
முருகன் ஒரு ட்ரே இருந்தா எடுத்துங்களேன்.
பேனா கொடு, பேனா. அந்த கை மூட்டை. ஆ, அதான் கொண்டாங்க. அந்த பேனா எடுங்க, பேனா எடுங்க. மாமி அப்படியே போட்டோ எடுங்க.
ஓகே.
மாமா புக் இருக்கு பாருங்க, துர்கா லட்சுமி சரஸ்வதி பேக்ல. என் பேக்.
ஓம் ஹரியே நமக, ஓம் வித்யாயே நமக, ஓம் சத்யே நமக, ஓம் மத்யே நமக, ஓம் சத்யாய நமக, ஓம் தாத்யே நமக, ஓம் பிரபாய நமக, ஓம் மித்ராய நமக, பிரதாய நமக, ஓம் சித்தாய நமக, ஓம் விபுத்தியே நமக, ஓம் சுரப்யே நமக, ஓம் கருணாய நமக, ஓம் லோகமாத்ரே நமக, ஓம் பத்மப்பிரியாய நமக, ஓம் பத்மஹஸ்தாய நமக, ஓம் பத்மே நமக, ஓம் பத்மின்யே நமக, ஓம் பத்மகன்யே நமக, ஓம்
சர்வபூத ஸ்ரீராட்சாய மங்களாயே நமோ நம. மங்களாம்பிகா ஜெகன்மாதா. லக்ஷ்மி சுபமங்கலகலாம்பிகா மங்கலகாரி சர்வேஸ்வரி ஜெகன்மாதா அனுகிரகம்.
பசங்களுக்கு புத்திர சந்தான அனுகிரகம் துர்காலட்சுமி சரஸ்வதி சுமங்கலி சௌபாக்கிய தேவி ஜெகன்மாதா பசங்களுக்கு நல்லா வீட்டில் வந்து விளக்கேற்றி செய்து நல்லது. கோவில் ஆலயம் வந்து கிரகத்தை நிவர்த்தி வீட்டில் செய்வது, கிரக கிரக தோஷ நிவர்த்தி வீட்டில் செய்யறது நல்ல வழிபாடு. பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டு பண்றது ஒன்பது. மாதாவை கண்டு கொண்டேன் சந்தான பிச்சைகளும் தனங்களும் தாரும் அம்மா. மாங்கல்ய பிச்சையுடன் மடி பிச்சை தாரும் அம்மா. பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா. கொட்டக நிறைய பசுமாடு தாரும் அம்மா. புகழ் உடம்பு தந்து என் பக்கத்தில் நில்லும் அம்மா. அல்லும் பகலும் அருகிலிருந்து காத்திடுவாய். குடும்ப கொடி விளக்கை குற்றங்கள் பொறுக்கிடுவாய். வந்த சுடர் ஒளியிலே திவ்ய முகம் தெரியுதம்மா. திருமகளின் மகிமையெல்லாம் தீமையெல்லாம் விலகுதம்மா. பாவங்கள் அத்தனையும் ஆறுதல் கூறியே மாறுதல் தருகின்ற என் அன்னை வக்ரகாளி அம்மன் தாயே. காரிய சித்தி அதில் திருஷ்டி தேங்காய் கொடுப்பாங்க. விளக்கேற்றி நீங்க வாழ்வில் வளம் பெற வக்ரகாளி தரிசனம். வாஞ்சித அனுக்கிரகம் தேவரா சிம்மாசன மகாதேவி பராசக்தி ஸ்வரூபிணீர்மா தேவி நீர்மா சுந்தரீர்மா திருபுவனேஸ்வரி யசோதா கர்ப்பசம்பூதா நாராயண வர பிரியாணீன பாவம் நந்தகோபகுல ஜாத. அப்படியே வாங்கம்மா. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் முதல்ல தீபாவளி முடியட்டும். கொஞ்சம் ரிவர்ஸ்ல வரட்டும். மறுபடியும் வரட்டும், ரிவர்ஸ்ல வரட்டும்.
வாங்க, அப்படியே லைனா வாங்கம்மா, அப்படியே வந்துருங்க, லைனா வந்துருங்க.
தட்டு கீழே இருக்கு. அதே போதும்.
கேட்டுட்டு மட்டும்.
போகாது. போதும்.
ஏய், யாரா இருந்தாலும் வாங்கலாம். யாருக்கு வேணுமா? யார் எந்த குறையா இருந்தாலும் கொண்டு வந்து நிக்கலாம். குறை என்ன நினைப்ப இல்லையா? உன் குறை தீர்த்து வைக்கிறேன், புரியுதா? மனவேதனை எனக்கு நல்லா தெரியுதுடி. எவ்வளவு கஷ்டத்தோட கவலையோட நீ வந்தேன்னு தெரியும், புரியுதா? உன் குறைய நான் தீர்த்து வைக்கிறேன். நோக்கு தவறாம நீ என் மனைவிக்கு வந்து போகாத, புரியுதா? இந்த பழம் தாண்டி முத முதலா நீ இங்க வந்து வாங்குற பழம் தாண்டி, புரியுதா? உன் பழத்தை எடுத்துட்டு போய் வச்சு பொண்ணு அதை நினைச்சு உனக்கு என்ன மனசுல குறையோ அதை நினைச்சு என்னை வழிபடு. நான் துணையா இருப்பேன், புரியுதா? உன் கவலையை நான் தீர்த்து வைப்பேன். நீ ஏன் வந்து இது எத்தனை சொல்லுவ? புரியுதா?